அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இது ஒரு சிறந்த வரப்பிரசாதம். அதுவும் நல்லூர் ஆலயத்துக்கு பக்கத்திலேயே நாங்கள் வசிக்கணும் என்று ஆசைப்படுறார்களுக்கு இது ஒரு சிறந்த வரப்பிரசாதம். அது மட்டுமில்லாமல் நல்ல ஒரு பிஸ்னஸ் பிளான் வச்சிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு ஒரு ரெஸ்டாரண்ட்ஸ் ஒன்று அமைக்கணும், அல்லது ஒரு விழா மாதிரியான செட்டப் அமைக்கணும், சிறந்த வருமானம் ஈட்டணும் ரெண்டு யோசிக்கிறார்களுக்கு இதை மாதிரி ஒரு வரப்பிரசாதம் கிடைக்கிறது மிகவும் அரிது. அதுவும் பார்த்தீங்கன்னா கச்சேரிக்கு பக்கத்திலேயே உங்களுக்கு இந்த காணியும் வீடும் விற்பனைக்கு வந்திருக்கு. தற்சமயம் மோட்டார் ரஃபிக் இந்த காணியையும் வீட்டிலையும் வாடகைக்கு இருக்கிறாங்க. ஐம்பதினாயிரம் ரூபாய் வாடகை கொடுத்து வாடகைக்கு இருக்கிறாங்க. இது எங்களோட நெருங்கிய உறவினர்களுடைய காணி என்பதால் எங்களுக்கு நேரடியாக கிடைச்சிருக்கு. இந்த வீட்டை பெற்றுக்கொள்வதன் மூலமாக நாங்கள் என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சனப்புழக்கம் அதிகமான இடம், அது நல்லூர் ஆலயத்துக்கு அருகிலேயே இருக்குது. ஓகே, நீங்கள் வீடுகள் அமைச்சு இருக்கிறதுக்கும் ஒரு சிறந்த இடம். ஏனென்றால் அந்த காணிக்குள்ளே மேலும் இரண்டு வீடுகள் கட்டக்கூடிய அளவிலான காணி தான் இது. நாலு பரப்பு மற்றும் ரெண்டு தசம் ஒன்று ஒன்பது குழிகள் அமைந்த இந்த காணியையும் வீட்டையும் நீங்கள் எங்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளணும்னா நேரடியாக எங்களுக்கு அழைப்பை எடுங்கள். எங்களோட ஆஃபீஸ் நேரம் பார்த்தீங்கன்னா திங்கள் முதல் வெள்ளி வரை காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை நான்கு முப்பது மணி வரை எங்களோட ஆஃபீஸ் திறந்திருக்கும். ஆஃபீஸ் நம்பருக்கு அடிச்சிங்கன்னா அந்த டைமில் எடுப்பாங்க. அது தவறுற பட்சத்தில் வெளிநாடுகளில் வசிக்கிறார்கள், லண்டன், கனடா போன்ற நாடுகளில் வசிக்கிறார்களாக இருந்தால் என்னுடன் நீங்கள் நேரடியாக தொடர்பை ஏற்படுத்தி நீங்கள் கதைத்து கொள்ளலாம். என்னோட இலக்கம் பார்த்தீங்கன்னா plus four four seven four eight one three zero four one two seven. எல்லாமே நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா விளங்கும். அல்லது ஸ்ரீலங்காவில் தான் நீங்கள் பேசணுமென்று ஆசைப்பட்டீங்கன்னா சைபர் ஏழு ஒன்று சைபர் ஒன்று சைபர் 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 ரெண்டு என்ற இலக்கத்துக்கு நீங்கள் அழைப்பை ஏற்படுத்தி நீங்கள் இது சம்பந்தமான மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம். இது எங்களோட பதிவு செய்யப்பட்ட நிறுவனம் என்பதபடியாக நாங்கள் சேல்ஸ் அக்ரிமெண்ட் போட்டு செய்கிறபடியாக எல்லா டாக்குமெண்ட்டும் சரியாக இருக்கான்றதை பார்த்து தான் நாங்கள் ஒரு காணியையோ வீட்டையோ எடுத்து சேல்ஸ் பண்ணுவோம். அதோட வாடிக்கையாளர்களுக்கு எவ்வளவு எவ்வளவு அந்த காணியையும் வீட்டையும் விலை குறைச்சி கொடுக்க முடியுமோ அந்த லெவலுக்கு நாங்கள் ஓனர்ஸாக்களோட கம்ப்ரமைஸாக கதைச்சு தான் இந்த காணிகளையும் வீடுகளையும் விற்பனை செய்து கொண்டு வரோம். நம்பிக்கையானதும் நேர்மையானதும் உறுதியானதுமான ஒரு சேவையை நாங்கள் வழங்கி கொண்டு வரோம். கல்வியங்காட்டில் அதுவும் பால் பண்ணைக்கு மேலாகவே எங்களோட ஆஃபீஸ் அமைஞ்சிருக்கு. அசிஸ்டோ பிரைவேட் லிமிடெட் என்ற எங்களோட ஆஃபீஸ், PK Realestate என்ற ஒரு அமைப்பையும் மற்றும் கேகே டூரிசம் அண்ட் ட்ராவல்ஸ் என்ற அமைப்பையும் கொண்டு இணைச்சு நாங்கள் பயணித்து கொண்டு வரோம். உங்களால் முடிந்த ஆதரவு எங்களுக்கு தர முடியும் நண்பர். அது மட்டுமல்லாமல் ஃப்யூச்சரில் வெகு சீக்கிரத்தில் எங்களுடைய உள்நாட்டு உற்பத்திகளை வெளிநாடுகளுக்கு, உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறதுக்கான ஏற்பாடுகளையும் நாங்கள் செஞ்சு கொண்டு வரோம். ஏற்றுமதி பொருளாதாரத்தின் மூலமாக தான் நாங்கள் நாட்டை கட்டியமைக்கலாம். அந்த வகையில் நாங்கள் இணைஞ்சு இயங்கிக் கொண்டிருக்கிறோம். தயவுசெய்து உங்களால் முடிந்தால் எங்களுக்கான ஆதரவை நீங்கள் தந்து உதவலாம். மற்றும் இந்த காணிகள் வீடுகள் சம்பந்தமான விற்பனை மற்றது வாங்குற சம்பந்தமான தகவல்களை பெறணும் அல்லது நீங்கள் உங்களோட காணிகளை விற்றுக்கொள்ளணுமெண்டா எங்களுடன் நீங்கள் நேரடியாக தொடர்புகளை ஏற்படுத்தி கதைத்து கொள்ளலாம்.
இந்த வீடோட அமைப்பு இதில் காட்டியிருக்கிறேன். உங்களுக்கு நேரடியாக போய் இந்த வீட்டில் விசிட் பண்ணி பார்க்கணும்னா எங்களோட இலக்கத்துக்கு நீங்கள் அழைப்பு ஏற்படுத்தலாம். மற்றது இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, Bosco school Bosco school ஜ யாழ் புனித ஜோன் போஸ்கோ வித்தியாலயம் இந்த வீட்டுக்கு அருகிலே அருகண்டா என்ன சொல்கிறது, ஒரு ஐநூறு மீட்டருக்குள்ளேயே இருக்கிறபடியாக நீங்கள் இந்த வீடு வாங்கினீங்கன்னா போஸ்கோ ஸ்கூலில் நீங்கள் அட்மிஷன் எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். அது ஒரு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் உண்டு. மற்றது பார்த்தீங்கன்னா, இதில் விழா மாதிரி அமைச்சு கொண்டீங்கன்னா நீங்கள் ஈஸியாக ரூம்ஸ்களுக்கு ரெண்ட்டுக்கு கொடுக்கலாம், மற்ற ஹோட்டல் அடிக்கலாம், நிறைய பிளான் பண்ணலாம். இது ஒரு சரியான சுச்சுவேஷன், சரியான ஒரு அமை அமைவிடத்தில் அமைஞ்சிருக்கிறபடியாக உங்களுக்கு எது வேணுமென்னாலும் இந்த இடத்துல செஞ்சு கொள்ளலாம். அமைதியான சூழல், பிரபலமான இடம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.